அரசு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். சென்னை அடுத்த பெரும்பாக்கம் ஊராட்சியில் உள்ள கலங்கரை விளக்க திட்ட பகுதியில் 5 அடுக்குகள் கொண்ட குடியிருப்போர் கட்டிடங்கள் 12 உள்ளன. இதில் ஒன்றான 10ஆம் நம்பர் பிளாக்கில் 15 நாட்களுக்கு மேலாக லிஃப்ட் செயல்பாட்டில் இல்லாததால் மேல் மாடியில் வசிப்பவர்கள் படியில் நடந்து செல்கிறார்கள். குறிப்பாக இந்த பிளாக்கில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் முதியோர்கள் உள்ளன. இந்நிலையில் லிஃப்டை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்து 10வது பிளாக்கில் வசிக்கும் பொதுமக்கள் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கோட்டம் 9 அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தன் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை அரசு அதிகாரிகள் செல்லும் வழியில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த பெரும்பாக்கம் T17 காவல் நிலையத்தின் போலீசார்கள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு தற்காலிகமாக போராட்டத்தை கைவிடப்பட்டனர் பொதுமக்கள். மற்றும் இந்த பிரச்சனைகளை சம்பந்தமாக அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர் போலீசார்கள்.
2 இயர்ஸ் பேபி வச்சுட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ 17 டேஸாக பாப்பா தூக்கி தூக்கிட்டு போகிறேன். இப்போ ஒரு 1 வீக்காக குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. நான் அம்மா வீட்டில் இருக்கேன். எனக்கும் உடம்பு சரியில்லை. நான் அந்த குழந்தைய வச்சுட்டு மேலே ஏறி ஏறி ஹஸ்பண்ட் கால்.
தண்ணி கேன் வாங்குறதுக்கு வயசானவங்க மேலே ஏறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாகுது. தண்ணி கேன் கொண்டாந்து போடுறாங்க. ஒரு கேன் 50 ரூபா 60 ரூபா கேட்குறாங்க. தண்ணி குடிக்கிற தண்ணி எங்களால் குடிக்க முடியல.
100 ரூபாய் கேட்குறாங்க.
எங்களால் வாங்கி நாங்கள் படி ஏற முடியல. எங்களால் பெரிய வயசானவங்க ரொம்ப மூச்சு வாங்குது.
17 நாள் ஆகுது சார் லிஃப்ட் நின்று. மழை வந்ததுலேருந்து லிஃப்ட் ஓடலை. இப்போ நாங்கள் 5 மாடி ஏறி ஏறி இறங்குறோம். தண்ணி கொண்டு வந்து தர மாட்டாங்க. எங்களுக்கு குடிக்கிறதுக்கு கூட இன்னும் சரியாக தண்ணி வரலை. போய் எங்கே கிடைக்குது போய் நாங்களே தூக்கிட்டு வர்றது இருக்குது. லிஃப்ட்டு வேணுன்ற ஒரே காரணம் வந்து உக்காந்துருக்கோம் நாங்கள்.
எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கீங்க?
நாங்கள் வந்து இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு.
என்ன சொல்லிக்கிறாங்க?
அவங்க பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அந்த லிஃப்ட் மேன் வந்து இடமா பேசுகிறாரு சொல்லிட்டு இங்கே வரவே இல்லை அவர் இன்னும். அவர் வந்த பிறகு தான் நாங்கள் போவோம். வந்து லிஃப்ட் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா இங்கேருந்து நாங்கள் போவோம்.
சார், நான் கலங்கரை விளக்கு திட்ட பகுதியில் LHல வசிக்கிறோம். கடந்த 17 நாட்களாக கரண்ட் இன்றி 5 நாட்களாக நாங்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டோம். அப்போ வந்து மின் தூக்கிகள் செயல்படவில்லை. தண்ணி வடிஞ்ச உடனே கரண்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் லிஃப்ட் வந்து ஆன் ஆகலை. எங்களுக்கு இருக்கிற வந்து ஓடிஎஸ்ன்ற லிஃப்ட்டு தான் எங்களுக்கு போட்டிருக்காங்க. அந்த கம்பெனிக்காரங்க வந்து அதிகாரிகளுக்கு நாங்கள் மெயில் அனுப்பிட்டோம், எங்களுக்கு யாரும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, ஒரு சில இப்போ பழுதான பொருள்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நாள் கடத்தி கடத்தி இது வரைக்கும் 17 நாளாக நாங்கள் லிஃப்ட் இல்லாமல் எங்கள் மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. அதிகாரிகள் மத்தியில் கேட்கும்போது நான் ஓடிஎஸ்ல லிஃப்ட்டில் இதில் சொல்லிட்டோம் கம்பெனியில், அவங்க வந்து சர்வீஸ் பண்ணிடுவாங்க, இன்னைக்கு வராங்க நாளைக்கு வராங்கன்னு இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அதிகாரிகளுடைய தரப்பில் தவறு நடக்குதா, லிஃப்ட் ஆப்ரேட்டர் லிஃப்ட் கம்பெனியில் தவறு நடக்குதான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் எங்கள் ஜனங்க வந்து பாதிக்கப்படுறதுனால எங்களால் வேறு இதுக்கப்புறம் பண்ண முடியல. நாங்கள் வந்து தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய 9வது டிவிஷன் ஆஃபீஸை வந்து நாங்கள் முற்றுகையிட்டிருக்கோம் சார். எங்களுக்கு இதுக்கு வந்து உண்மைத்தன்மை ரெண்டு தரப்புலையும் வந்து எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாதான் நாங்கள் வந்து இந்த அலுவலகத்தை விட்டு வெளியேறுவோம். அது வரைக்கும் எங்களுக்கு அலுவலகம் முற்றுகையிடுகிறோம் சார்.